இது நாள் வரை ஜென்ம ராசியில் செவ்வாய் வந்து அமர்ந்திருந்தார். இப்போ கன்னிராசிக்கு செவ்வாய் என்ன பண்ணாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு பாம் போட்டாரு. அந்த பாம் வெடிக்கல அப்படின்னு வந்து இன்னொரு பாம் வச்சுட்டு போனே, ஒரு பாம் போட்டாரு, அந்த பாம் வெடிக்கல அப்படின்னு சொல்லி இன்னொரு பாம் வச்சுட்டு போனதுக்கு அப்புறம் ரெண்டு பாமும் சேர்ந்து வெடிச்சா என்ன ஆகுமோ அதற்குண்டான அவயோகங்களையும் நெகட்டிவ் எஃபெக்டையும் கன்னிராசிக்காரர்கள் அனுபவித்தார்கள். என்ன சார் இப்படியெல்லாம் சொல்றீங்களே, எப்படி சார் இது கரெக்டா அப்படின்னு யோசிக்க வேணாம். இப்ப செவ்வாய்ங்கிறவர் கன்னிராசிக்கு யாரு? அவர் அஷ்டமாதிபதியா? அஷ்டமாதிபதியோடைய வேலை என்ன? நமக்கு கஷ்டத்தை கொடுத்து கொண்டே இருக்கணும் அப்படிங்கிறது தானே அஷ்டமாதிபதி. அப்போ நம்ம எப்படியெல்லாம் அடிக்க முடியும், சித்திரவதைப்படுத்த முடியும் அப்படிங்கிற அளவுக்கு நமக்கு பிரச்சனைகளை அவர் கொடுத்து கொண்டுதான் இருந்தார். குறிப்பா அவர் ராசியில இருந்த போது மட்டுமல்ல, அதுக்கு முன்னாடி 12ஆம் இடத்துல இருந்த போதும் அதே எஃபெக்ட் தான்.